இப்போ நீங்கள் எந்த யுத்தத்தில் இருக்கிறீங்க? இன்று காணுகிற யுத்த களத்தை நீங்கள் இனி காண மாட்டீர்கள். இன்று காணுகிற எந்த வியாதியையும் என்னுடைய இனி என்னுடைய வியூவர்ஸ் யாரும் காண மாட்டீங்க. இன்று காணுகிற எந்த கடன் பிரச்சனை நீங்கள் காண வேண்டியதில்லை. ஆமென். முக்கியமான ட்ரூத் என்னன்னா, நீங்கள் இப்பொழுது எந்த சிறையிருப்பில் இருந்தாலும் அந்த சிறையிருப்பிலிருந்து வெளியே வருவதற்கு நீங்கள் முற்றிலுமாக எம்பவர் அல்லது வல்லமைப்படுத்தப்பட்டு இருக்கிறீர்கள். Is your responsibility. கடவுளுடைய பொறுப்பு இல்லைங்க, உன் பொறுப்பு தான். ஏன் உன்னையே தேவனாகிட்டேங்கிறாரே? ரைட். அருமையான தேவர்களே, தேவனுடைய ஆவியானவர் அவர் யாரு? மரித்த இயேசுவை உயிரோடு எழுப்பின அதே தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறதுனாலே நாம் இயேசு கிறிஸ்துவை போல நாம் சந்திக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்கிறோமா இல்லையா? வேதத்துல எப்படிலாம் தீர்வு கொடுத்தாங்கங்க? சிறைச்சாலைக்குள்ள மாட்டிட்டாங்க பவுலும் சீலாவும். எப்படி வெளியே வந்தாங்க? எப்படி அவர்கள் தீர்வளித்தார்கள்? நன்றாக துதித்து பாடினார்கள். சிறைச்சாலை கதவு தானாக திறந்ததுங்க. எரிகோ மதில் எப்படி விழுந்தது? அதை சுற்றி ஆர்ப்பரித்தார்கள், துதித்தார்கள். தடையாயிருந்த எரிகோ மதிலை விழப்பண்ணின அதே தேவனுடைய கரம் உங்களுக்காக வேலை செய்ய ஆயத்தமாக இருக்கு. நல்லா துதியுங்க, இரவும் பகலும் துதியுங்க, குதூகலமாக துதியுங்க. ஹல்லேலூயா. ஐயா யோசபாத்து யுத்தத்துக்கு போறா, ஆராதனை குழுவை முன்னால அனுப்புறான். முன்னால எதை அனுப்பணும்? பீரங்கி அனுப்பணும், யுத்த வீரர்களை அனுப்பணும். ஏகே ஃபார்ட்டி செவனோட தம்புரோடும் வீணையோடும் துதிக்கிற கூட்டத்தை அனுப்புறான் பாருங்க. அங்கே எதிரிகள் சிதறி போனார்கள். அருமையான தேவர்களே, ஆமென். அடுத்தது எப்படி நீங்க தீர்வு கொடுக்கலான்னு சொல்லட்டுமா? நீங்க எங்க போனாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வாக அங்கே பொருட்களை தேவன் வைத்திருக்கிறார். ஆறு கற்சாடிகள் தண்ணீர் தீர்வாக இருந்தது போல, கோடரியை மிதக்க பண்ண அங்கே இருந்த கொம்பு தீர்வாக இருந்தது போல, ராட்சதனை வீழ்த்த அந்த கூழாங்கல் சூப்பர் நேச்சுரல் பவர் உடையதாக இருந்தது போல, ஏராளமான வியாதிக்காரர்களை சுகமாக்க பேதுருடைய நிழலிலே சூப்பர் நேச்சுரல் பவர் இருந்தது போல, நீ செல்லுகிற இடத்திலெல்லாம் அங்கே உள்ள பிரச்சனைக்கு தீர்வளிக்கும்படியாக அங்கே உள்ள அத்தனை பொருட்களிலும் தேவன் சூப்பர் நேச்சுரல் பவரை வச்சிருக்காருங்க. ரைட்? டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா? இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைங்க? என்ன வியாதி? அன்னைக்கு ஒருவர் வந்தார் பாருங்க. இந்த பக்கம் ரெண்டு வருஷம் அவருக்கு வலி, ரெண்டு வருஷம் பல ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கிறார். இந்த வெளிச்சம் எனக்கு இருக்கு, என் பேனாவில் பவர் இருக்கு, என்னுடைய ரிங்கில் பவர் இருக்கு, நிழலில் பவர் இருக்கு, ட்ரெஸ். பிரதர் வாங்க, கூட்டத்திலேருந்து வந்தார். மூக்கில் த்ரீ டைம்ஸ் வச்சு எடுத்தாருங்க. பிரதர் போயிட்டு பிரதர் போயிட்டு பிரதர்.
அல்லேலூயா. ஐயா, நீங்கள் சந்திக்கிற எந்த பிரச்சனைக்கும் தீர்வளிக்கக்கூடிய ஆற்றலினால் அங்கே உள்ள அத்தனை பொருட்களும் சூப்பர் நேச்சுரல் வல்லமையினால் நிரப்பப்பட்டு இருக்கிறது என்பதை சபையே நீ என்றைக்கு அறிந்து கொள்ளப் போகிறாய்?
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.